No bells?
No.
நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். முன்னால் ஒரு ரிக்ஷா பைக் இருக்குது. குயிக்லி அவன்கிட்ட கேட்போம். இந்த இடத்துலேருந்து நான் இருக்கிற இடம் பிரிட்டிஷ் மியூசியம், அதுக்கு வந்து ஒரு அரை மைல் முக்கால் மைல் இருக்கும். இந்த இடத்துலேருந்து வெஸ்ட்மின்ஸ்டர் ஒரு 2 மைல்ஸ் இருக்கும். ரெண்டுக்கும் ப்ரைஸை கொஞ்சம் கேட்டு பார்ப்போம் எவ்வளோ சொல்கிறான்னு சொல்லி. அப்போ உங்களுக்கே விளங்கும் இந்த ரிக்ஷா பைக்காரனும் எவ்வளோ சம்பாதிக்கிறான்றதை நீங்களே முடிவு எடுத்துக்கொள்ளுங்க. நண்பர்களே, brother, how much to go British Museum? Wow, this is electric.
What's this, brother? British Museum.
British Museum.
Yeah, there, no far.
Yeah, how much?
20 pounds.
20 pound.
Minimum charge.
Westminster?
Huh?
Westminster.
Where?
When you, yeah, 40 pound.
40. It's very hard, this, brother.
So, <laughs> thank you.
இந்த ரிக்ஷா பைக் ஓடக்கூடியவர்கள் அதற்கென்று லைசன் எடுத்த ஒரு கம்பெனியிடமிருந்து தான் வாடகைக்கு பெற்று ஓடுகிறார்கள். ஒரு கிழமைக்கான வாடகை 250லிருந்து 500 வரை அதனுடைய மாடலை பொறுத்து இருக்கிறது.
Hi, buddy. Hello, boss. Where I'm from?
அதே நேரம் ஒரு குறிப்பிட்ட ப்ரைஸ் லிஸ்ட் அடிப்படையில் தான் கட்டணங்களை அவர்கள் அறவிட வேண்டும். என்றாலும் சிலர் தாறுமாறாக சிறிய சிறிய பயணங்களுக்கு 40-50 பவுன்களையும் எடுத்து அதிகம் உழைத்து கொள்ள நினைக்கிறார்கள். அது சட்டவிரோதமானது. என்றாலும் முக்கி முக்கி போனால் இவர்கள் ஒரு மாதத்தில் 25 நாள் வேலை செய்து ஒரு 1500 முதல் 2500 வரை தான் சம்பாதிப்பார்கள் என்று இந்த லண்டன் மாநகரில் ரிக்ஷா ஓடும் பலருடனும் பேசியதில் கதைத்ததில் உணரக்கூடியதாக இருக்கிறது.